Happy evening everyone. இன்னைக்கு ஜீசஸ் உங்களை பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு காரியத்தை செஞ்சு முடிக்கணும்னு நினச்சிட்ருக்கீங்க இல்லையா? அந்த காரியத்தை நீங்கள் எப்படி செஞ்சு முடிக்க போகிறீங்க? இதை நான் எப்படி செய்வேன்? இந்த மனுஷர்கள் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்களே, இவர்களுடைய கண்களுக்கு நேராக அதை நான் செஞ்சு முடிக்கணுமே அப்படின்னு சொல்லி நீங்களும் நினைக்கலாம். உங்களை சுற்றி இருக்கிறவர்களும் இந்த காரியத்தை இவங்க எப்படி செஞ்சு முடிப்பாங்க, நம்ம வேடிக்கை பார்க்கலான்னு சொல்லி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்களா? உங்களை நோக்கி தான் ஜீசஸ் சொல்கிறாங்க, உங்களுடைய பலத்தினாலும் அல்ல, உங்களுடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, அது உங்களுடைய ஞானத்தினாலும் ஆக போகிறது கிடையாது. ஆனால் என்னுடைய ஆவி, என்னுடைய துணை, என்னுடைய கிருபை உன் கூட இருக்கிறதுனால அந்த செயலை நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க அப்படின்னு சொல்லி ஜீசஸ் உங்களை பார்த்து சொல்கிறாங்க. நம்ம அடிக்கடி பைபிள்ல இருந்து எக்ஸாம்பிள் பார்க்குற ஒரு பர்சன் தான் தாவீது. தாவீது பாருங்க, அவர் பெரிய யுத்தத்தில் பழக்கப்பட்ட ஒரு பர்சன்லாம் கிடையாது. சாதாரண ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு பர்சன் தான். நாட்கள் வந்துச்சு, யுத்த வீரர்கள் கூட ஓடி ஒளிஞ்சாங்க கோலியாத் அப்படிங்கிற ஒரு அரக்கனை பார்த்துட்டு. ஆனால் தாவீதை கொண்டு, சாதாரண தாவீது இவனால் என்ன முடியும் அப்படின்னு சொல்லி ஏளனமாக பார்த்து கொண்டிருந்த கண்களுக்கு முன்பாக தான் அந்த தாவீதை கொண்டு அவ்வளோ பெரிய கோலியாத்தையே கடவுள் வீழ்த்தினாரு. இன்னைக்கு உங்களை கொண்டு இந்த பர்சனால என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி உங்களை பார்த்துட்டு இருக்கிற மனிதர்களுக்கு முன்பாக நீங்கள் எல்லா காரியங்களையும் செய்து முடிக்க தேவன் உங்களுக்கு கிருபை செய்வார். எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக தேவன் உங்களை உயர்த்தி வைக்க வல்லவராயிருக்கிறார். Anyway, thank you. Have a nice evening.